لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين الشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமைநாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் பிரகாரம் தன்னை வாழ்க்கை அமைத்துக் கொண்டு ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுமார் நாற்பது வயதில் நபுவத்தை, நபித்துவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கினான். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபுவத்தை வாங்கி நபு நபித்துவத்தை அடைந்தார்கள். நபியாக இந்த உம்மத்திற்கு அறிமுகம் செய்யப்பட்டார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் என்ற சூரா அந்த வசனம் இறங்கிய பொழுது அதை சுமந்தவர்களாக கதீஜா அம்மா அவர்கள் வருகின்றார்கள். சில காலங்கள் வஹி நிறுத்தப்பட்டிருந்தது, தாமதமாகியது. குறிப்பிட்ட சில நாட்களுக்கு பிறகு வஹி மீண்டும் இறங்கியது. யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வ ரப்பக ஃபகப்பிர் வ சியாபக ஃபதஹிர் என்ற ஆயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைக்கின்றான். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைப்பணியை தொடங்குமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கட்டளையின் மூலமாக, இந்த ஆயத்தின் மூலமாக கட்டளையிடுகின்றான். கும் ஃபஅன்திர், நபியை எழுந்திருங்கள், சமுதாயத்தை எச்சரிக்கை செய்யுங்கள் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைப்பணியை தொடங்குகின்றார்கள். சுமார் மூன்று ஆண்டு காலங்கள் வரையிலும் மறைமுகமான இறைப்பணி. பகிரங்கமாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தை, இறை கட்டளைகளை, இறை ஞானத்தை, இறை அழைப்பை சமுதாயத்திற்கு மத்தியில் எடுத்துரைக்கவில்லை. மறைமுகமாக தனக்கு யார் மீது நம்பிக்கையோ அதே போன்று தன்னை யார் நம்புவார்களோ, முற்றிலுமாக தன்னை யார் ஏற்றுக்கொள்வார்களோ அவரிடத்திலே மறைமுகமாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைப்பணியை தொடங்குகின்றார்கள். அதில் முதலாவதாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்.
இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் என்ற சூறாவை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி வரக்கூடிய அந்த தருணத்திலே அல்லாஹ் உங்களை வீணடித்து விட மாட்டான், உங்களை கேவலப்படுத்தி விட மாட்டான், நீங்கள் நல்லவர் என்பதாக அப்பொழுது சாட்சி கூறியவர். அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்த நாடுகின்றான் என்ற சுப செய்தியை சொன்னார்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா நிலைகளிலும் உறுதுணையாக இருந்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். வேறுபட்ட ஹதீஜாவிற்கு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் பால் அழைப்பு தருகின்றார்கள். நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக பறைசாற்றுகின்றார்கள். எந்த மறுப்பும் இல்லை. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் அவருடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்திருந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உடனே இஸ்லாத்தை ஏற்கின்றார்கள். இஸ்லாத்துடைய முதல் அழைப்பினுடைய முதல் நாள் அன்னை ஹதீஜாவிற்கு அழைப்பு தருகின்றார்கள். ஹதீஜா எந்த ஒரு மறுப்பும் இல்லாமல், எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நபியின் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இஸ்லாத்தை ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள். இரண்டாவதாக ஹதீஜாவுடைய திருமணத்திற்கு பின்பு தன்னுடைய அடிமையாக இருந்த ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அன்பளிப்பாக ஹிபத்தாக கொடுத்தார்கள். அந்த ஸைதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுபிள்ளை பாசத்தோடு நேசத்தோடு வளர்த்தார்கள். ஸைதை அடிமையாக ஏற்ற அந்த நாளிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைது சொன்னார்கள், நீ ஹதீஜாவுடைய அடிமையாக இருந்தாய், இப்பொழுது எனக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டு விட்டாய், நீ விரும்பினால் நீ சுதந்திரத்தை அடைந்து கொள்ளலாம், அடிமை இல்லை இதற்கு பின்பதாக நீ சுதந்திரமான மனிதனாக இந்த உலகத்தில் வாழலாம் என்பதாக சொன்னார்கள். ஆனால் ஸைதிற்கு அதில் விருப்பம் இல்லை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமையாக இருப்பதை அவர் விரும்பினார். ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கதீஜாவிலிருந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துவிட்டார்கள் என்ற செய்தியை செய்தியை குடும்பத்தார் அறிந்த போது ஏராளமான செல்வங்களை கொண்டு வந்து நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுகின்றார்கள். ஸைத் எங்களுடைய பிள்ளை, இந்த பணங்காசுகளை செல்வங்களை வைத்துக் கொண்டு ஸைதை நீங்கள் உரிமையிடுங்கள் என்பதாக ஸைதுடைய குடும்பத்தார் கேட்கின்றார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை, இந்த பணங்காசுகள் செல்வங்கள் எதுவும் எனக்கு தேவையில்லை, ஸைத் விரும்பினால் நீங்கள் அவரை அழைத்து செல்லலாம். பணங்காசுகள் கொடுக்காமல் அதற்குண்டான பகரங்கள் எதுவும் கொடுக்காமல் அவரை நீங்கள் உரிமை எடுத்து செல்லலாம், ஸைத் விரும்பினால் என்பதாக சொல்கின்றார்கள். ஸைதிடத்தில் குடும்பத்தார்கள் கேட்கின்றார்கள். ஸைத் செல்ல மறுக்கின்றார்.
அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பேர் அன்பு கொண்டவராக ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்தார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாம் கட்டமாக முதல் நாளிலேயே கதீஜாவிற்கு பிறகு ஸைத் அல்லாஹ்வுடைய இறைப்பணியை, இறை அழைப்பை தாவத்தாக வைக்கின்றார்கள். தான் ரசூல் என்பதை முன்வைக்கின்றார்கள். நபியின் மீது கொண்டிருந்த அந்த நம்பிக்கையின் காரணமாக இரண்டாவதாக இஸ்லாத்தை ஏற்றவர் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அருமையானவர்களே, இரண்டு நபர்கள் முதலாவது நாளில் இஸ்லாத்தை ஏற்கின்றார்கள். அதே நாளில் மூன்றாவதாக தன்னுடைய வளர்ப்பில் இருந்த அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இஸ்லாமிய பணி அளிக்கின்றார்கள். அருமையானவர்களே, நமக்கெல்லாம் தெரியும், முன்பு கூட சொல்லியிருக்கின்றோம், அபூ தாலிபுடைய பிள்ளைகள் மிகவும் சிரமத்தில் இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் மிக பெரும் வியாபாரத்தை முடித்துவிட்டு லாபத்தை கொண்டு வரக்கூடிய தருணத்திலே இருவரும் சேர்ந்து மஷ்வரா செய்கின்றார்கள், ஆலோசனை செய்கின்றார்கள். அபூ தாலிபுடைய பிள்ளைகளில் நாம் ஒவ்வொரு பிள்ளையாக தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக முடிவு செய்யப்படுகின்றது. அப்பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியை தான் தனக்காக என்று தத்தெடுத்துக் கொண்டார்கள். அலியுடைய மொத்த செலவினத்தையும் தான் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். தன்னுடைய பராமரி பராமரிப்பிலே அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு பிராயத்திலிருந்து வளர்த்தார்கள் என்பதை நாம் முன்பு சொன்னோம். தன்னுடைய அரவணைப்பில் அன்போடு பாசத்தோடு வளர்த்த அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாலிப பருவத்தில் இப்பொழுது இருக்கின்றார்கள். அருமையானவர்களே, அலியிடத்தில் தன்னுடைய தாவா பணியை, இறை பணியை விட்டு வைக்கின்றார்கள். தான் ரசூல் என்பதை முன்வைக்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வைத்திருந்த அந்த அன்பு, அந்த நம்பிக்கையின் காரணமாக அவர்களும் முதலாவது நாளே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கடைசியாக தன்னுடைய உற்ற தோழர், நண்பர், நெருங்கிய நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அருமையானவர்களே, அபூபக்கரை பற்றி நமக்கெல்லாம் தெரியும். ஏராளமான உரைகளில் ஏராளமான ஹதீஸ்கள் மூலமாக நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அபூபக்கர் சித்திக் என்ற பெயர் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜிற்கு சென்று மீண்டும் வருகின்றார்கள். மக்காவிலே தான் சென்ற அந்த பயணத்தை பற்றி சொல்லும் பொழுது சில காபிர்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய்ப்பிக்கின்றார்கள். அதில் ஒருவர் அபூ அபூபக்கரை சந்திக்கின்றார். சந்தித்தவர் கேட்கின்றார், ஒரு நபர் சொல்கின்றார், ஒரே நாளில் மக்காவிலிருந்து ஷாமுக்கு சென்றார். ஒரே நாளில் ஒரே இரவில் ஷாமுக்கு சென்றவர் அங்கிருந்து வானலோகத்திற்கு ஏழு வானங்களை தாண்டி சென்று மீண்டும் அதே இரவிலே திரும்பி வந்ததாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார் என்பதாக சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்பதாக கேட்கின்றார்கள். அபூபக்கர் சொன்ன வார்த்தை, இது எப்படி சாத்தியமாக முடியும்?
ஒரே இரவில் இங்கிருந்து ஷாமுக்கு செல்வது முடியாத விஷயம். அப்படி இருக்க ஏழு வானங்களுக்கு மேலாக சென்று வருவது என்பது முற்றிலுமாக சாத்தியம் இல்லாத விஷயம் என்பதாக அந்த காபிரிடத்திலே அபூபக்கர் சொல்லக்கூடிய அந்த தருணம். அப்பொழுது அந்த காபிர் சொல்கின்றார், அப்படி என்றால் உங்களுடைய நண்பர் முஹம்மது என்பவர் இருக்கின்றாரே, அவர் பொய்யராக இருக்கின்றார். இந்த காரியத்தை, இந்த செயலை செய்ததாக முஹம்மது நம்முடைய ஊரில் சொல்லி வருகின்றார் என்பதாக சொல்லக்கூடிய தருணத்தை முஹம்மது சொன்னால் என்றால் கண்டிப்பாக அது உண்மையாக இருக்கும் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபியுடைய அந்த வார்த்தையை உண்மைப்படுத்தினார்கள். சரி தவறு என்பதாக, உண்மை பொய் என்பதாக ஆராய்ச்சி செய்யவில்லை. முஹம்மது ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் கண்டிப்பாக அது உண்மையாக தான் இருக்கும் என்பதாக உண்மைப்படுத்தியதன் காரணமாக தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்பதாக சித்திக் என்ற பெயரை அவர்களுக்கு புனை பெயராக, பட்டை பெயராக சூட்டப்பட்டது. வேறுபட்ட நம்பிக்கைக்குரியவராக இருந்தார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவது நபராக இறை அழைப்பின் பக்கம் அழைப்பு கொடுக்கின்றார்கள். தான் நபி என்பதாக பறைசாற்றுகின்றார்கள். அபூபக்கரும் அதை உடனடியாக ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்துடைய முதல் நாளில் முதல் நாளிலேயே இந்த நான்கு நபர்கள், ஹதீஜா அம்மையார் அவர்கள், ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இந்த நான்கு பேர்களும் இஸ்லாத்துடைய முதல் நாளிலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிரங்கமாக அழைப்பு பணியை செய்யவில்லை. அபூபக்கருடைய உள்ளம் துடிக்கின்றது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தை தான் எப்படி மறைத்து வைப்பது என்பதாக அவருக்கு தெரியவில்லை. எது உண்மை மார்க்கமாக இருக்கின்றதோ, எது சத்தியமாக இருக்கின்றதோ அந்த சத்தியத்தை மறைப்பதை தன் உள்ளம் விரும்பவில்லை. அருமையானே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேர்மை, நீதம் அதற்கு பின்பதாக மக்காவிலே நீதமானவராக, நேர்மையானவராக, கண்ணியமானவராக அபூபக்கர் இருந்தார். எல்லா மக்களும் பாவங்கள் செய்தாலும் சரி, அபூபக்கரிடத்திலே எந்த ஒரு பாவம் இல்லை. அபூபக்கர் கொடைவள்ளலாக இருந்தார். சமூக சேவைகளில் தன்னை அதிகமாக ஈடுபடுத்தக்கூடியவராக இருந்தார். அவருடைய உள்ளம் உண்மையை மறைப்பதை, ஹக்கை மறைப்பதை விரும்பவில்லை. அபூபக்கர் செல்கின்றார். மறுநாள் அபூபக்கர் இறை பணியை தொடங்குகின்றார் மறைமுகமாக. அதே போன்று பல சஹாபாக்களை அபூபக்கர் செல்வந்தராக இருந்ததன் காரணமாக பெரும் பெரும் செல்வங்களுக்கு இறை பணியை தருகின்றார். முதலாவதாக அபூபக்கரிடத்திலிருந்து உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். முதல் நாளில் நான்கு சஹாபாக்கள், ஒரு மூன்று ஆண்கள் ஒரு பெண்மணி. இரண்டாவது நாள் அபூபக்கருடைய அழைப்பின் மூலமாக உஸ்மானிய கனி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றார்கள். அடுத்தபடியாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய வார்த்தையை பற்றி சொல்லும் பொழுது ஹதீஸில் இப்படி வருகின்றது, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய திறமையை பார்த்தால் ஹிஜ்ரத்துக்கு பின்பு மக்காவிலும் மதினாவிலும், மக்காவிலிருந்து மதினாவாசி மக்காவிலிருந்து மக்காவாசிகள் மதினாவுக்கு செல்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு இரண்டு கூட்டத்தாரையும் ஒன்று சேர்க்கின்றார்கள். நீங்கள் சகோதரி போன்று வாழ வேண்டும் என்பதா. மக்கத்து அன்சாரி சஹாபாக்கள் மக்கா மதினாத்து அன்சாரி சஹாபாக்கள் மக்காவிலிருந்த முஹாஜிரின்களை தம்முடைய சகோதரி போல அனுபவித்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் தம்முடைய இல்லங்களில் இரண்டு இல்லங்கள் இருந்தால் ஒரு இல்லத்தை அவர்கள் தருவார்கள். சொத்துக்களை இரண்டு பங்காக ஆக்கி ஒரு பகுதியை மக்கத்து முஹாஜிர்களுக்கு தருவார்கள். இந்த அளவுக்கு சகோதரத்துவத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு சமுதாயத்தை மத்தியில் உண்டாக்கி தந்தார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி அன்சாரி அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவரை பொறுப்பேற்றுக் கொள்கின்றார். தன்னுடைய சொத்துக்களை தர முன்வருகின்றார். அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் மதீனாவுடைய கடைவீதியை மட்டும் எனக்கு அறிமுகப்படுத்தி விடுங்கள், எனக்கு தேவையானதை நான் சம்பாதித்துக் கொள்கின்றேன் என்பதாக. அருமையானே, அப்துர் ரஹ்மான் அவுஃபுடைய வியாபார திறமை, மண்ணை கொடுத்தாலும் பொன்னாக மாற்றி விடுவார்கள். மிகப்பெரும் வியாபாரியாக இருந்தார்கள். இஸ்லாமிய யுத்தங்களில் ஒரு யுத்தத்திற்காக வேண்டி முழுமையான பொறுப்பை சுமார் நூற்றுக்கணக்கான ஒட்டகங்கள், அதனுடன் உணவுப் பொருட்கள், போர்க்களத்திற்குண்டான அத்தனை ஆயுதங்களையும் தானாக தருவதாக முன்வந்தார்கள். அந்த அளவுக்கு மதீனாவுடைய வியாபாரத்தில் அவர்கள் முன்வந்தார்கள். பேர்பட்ட அப்துர் ரஹ்மான் அவுஃப் திறமையான ஒரு சஹாபிக்கு அபூபக்கருடைய தாவத்தின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிதாயத்தை தருகின்றார். சஅத் இப்னு அபி வக்காஸ், இவரை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், மிக பெரும் செல்வந்தர். அருமையானே, தல்ஹா இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், ஸைத் இப்னு அபி அபில் அவாஸ் அவாம், இது போன்ற ஐந்து சஹாபாக்களை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இரண்டாவது நாள் இஸ்லாத்தை எத்தி வைத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிலையில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வருகின்றார்கள். அருமையானே, முதல் நாள் அன்று நான்கு சஹாபாக்கள், இரண்டாவது நாள் ஐந்து நபர்கள், மொத்தமாக ஒன்பது நபர்களாக மாறிவிட்டார்கள். இஸ்லாம் மறைமுகமாக மறைமுகமாக மக்காவிலே பரவி கொண்டு வருகின்றது. அருமையானே, இந்த ஒன்பது சஹாபாக்கள் தன்னுடைய மனைவிமாரிடத்திலே தீனுடைய பிரச்சாரத்தை இறை அழைப்பு பணியை தருகின்றார்கள். பெரும்பாலானோர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இப்படியாக சுமார் நூ நூத்தி முப்பது சஹாபாக்கள் முதல் கட்டத்திலேயே மறைமுகமாக இஸ்லாம் மக்காவிலே பரவக்கூடிய அந்த தருணத்திலே சுமார் நூத்தி முப்பது நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஏற்றுக்கொண்டார்கள். அருமையான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இவரை பற்றி சுபச்சித்து சொல்கின்றான். அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், இந்த பதவியை யாராலும் அவருக்கு பின்பதாக அடைய முடியாது.
அஸ்ஸாபிகூன அல் அவ்வலூன், இஸ்லாமிய முந்தைய காலத்தில் முன்னோடிகள், முன்னவர்கள் இவர்கள் தான் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஸ்ஸாபிகூன அல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன் வல் அன்சார் அல்லாஹ் குர்ஆனிலே இறக்கி வைக்கின்றான். இவர்கள் யார் என்றால் இஸ்லாத்துடைய முந்தைய காலத்தில் முன்னோடிகள், முன்னவர்கள் இவர்கள் தான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நூற்றி முப்பது நபர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனிலே பறைசாற்றுகின்றான். பெரும் பாக்கியத்தை பெற்றவர்கள். அருமையானவர்களே, இஸ்லாம் மார்க்கம் நமக்கு முன்பதாக வரக்கூடிய தருணத்திலே இதை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக இந்த சம்பவம், இந்த வரலாறு நமக்கு படிப்பனையாக தருகின்றது. இன்று ஒருவர் நம்மை அழைப்பார் தொழுகைக்காக வேண்டி, அல்லது பாங்கு சத்தம் சொல்லப்படும், நம்முடைய காதுகளில் பாங்குடைய ஓசை கேட்கும், நம்முடைய உள்ளம் விரும்பும் தொழ செல்லலாம் என்பதாக ஷைத்தான் வசுவாசை போடுவான். இப்பொழுதுதான் பாங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது, பிறகு செல்லலாம் என்பதாக. அல்லது இந்த தொழுகையை நாம் விட்டுவிடலாம், அடுத்த தொழுகைக்கு செல்லலாம், அல்லது அசர்தான் தொழுது விட்டுமே மகரிப் எதற்காக தொழ வேண்டும், இஷாவை வேண்டுமானால் தொழுது கொள்ளலாம், அல்லது மகரிபை தொழுது விட்டோமே இஷாவை பிறகு பார்த்துக் கொள்ளலாம், நாம் தான் அந்த தொழுகை தொழுது விட்டோமே, இந்த செயலை செய்து விட்டோமே என்பதாக உள்ளத்தில் ஒரு விதமான திருப்தியை ஷைத்தான் போடுவான். அருமையானே, இறை அழைப்பு பணி எப்பொழுதெல்லாம் நம்மிடத்தில் வந்து முன்னிற்கின்றதோ, எப்பொழுதெல்லாம் பள்ளியில் வாங்க சொல்லப்படுகின்றதோ, எப்பொழுதெல்லாம் ஒரு அழைப்பாளர் தம்மை தம்முடைய வீட்டுக்கு வந்தோ அல்லது தன்னுடைய கடைகளுக்கு வந்தோ இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களை சொல்லி, இஸ்லாமுடைய கடமைகள் நம்மிடத்தில் சொல்லி, இந்த கடமைகள் நம் மீது இருக்கின்றது என்பதாக எடுத்துரைக்கக்கூடிய அந்த தருணத்திலே நாம் முதலாவதாக உடனே நாம் ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை புரிந்து கொள்வான் என்பதை இந்த வரலாறு நமக்கு எடுத்துரைக்கின்றது. சில நபர்களை நாம் பல தடவைகள் சந்திக்கின்றோம், பல முறைகள், பல ஆண்டு காலங்கள் பாங்குடைய ஓசை கேட்கப்படுகின்றது. பல நபர்கள் பல முறைகள் சந்தித்திருக்கலாம். எத்தனை தடவை என்னை வந்து சந்தித்தாலும் சரி, நான் பள்ளிவாசலுக்கு வரமாட்டேன் என்ற உறுதியோடு இருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும். பள்ளி நடை நடைபெறுகின்ற அந்த பயான் நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொள்ளவே மாட்டேன் என்ற உறுதியில் இருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அருமையானவர்களே, அஸ்ஸாபிகூன அல் அவ்வலூன் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை எடுத்துரைத்த அந்த தருணத்திலே ஈமானினுடைய உச்சகட்டம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஹிதாயத்தை நாடியிருந்தான். நபிகளார் மீது பேராவல் பேராவல் கொண்டிருந்தார்கள், பெரும் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஹிதாயத்தை நாடியதன் காரணமாக இஸ்லாத்தை உடனடியாக ஏற்றுக்கொண்டார்கள். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இறைப்பணிகள் எப்பொழுதெல்லாம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் உடனடியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்லாத்துடைய வரலாறு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீன் பணி எப்படியெல்லாம் செய்தார்கள் என்பதை தொடராக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் பார்க்கலாம். அருமையானவர்களே, பள்ளிவாசலில் பாங்கு சொல்லப்படும் நேரங்களிலே எந்த தேவைகள், எந்த அவசியங்களான காரியங்கள் இருந்தாலும் சரி, இறை பணியை உடனடியாக செய்வதற்கு, இறை கட்டளையை முதன்மையாக செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறையுடைய அடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை, இறை பணியை விரைவாக செய்யக்கூடிய நல்ல அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வாஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.